வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பார்க்க போகிற படம் salaar. பிரசாந்த் நீல் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பிரபாஸ், பிருத்திவிராஜ், பாபி சிம்ஹா, மைம் கோபி, ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இரு நண்பர்கள், ஒரு சாம்ராஜ்யம். ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கைப்பற்ற போராடும் சிற்றரசுகள். கிட்டத்தட்ட கேஜிஎஃப் மாதிரி தான். அம்மா சென்டிமெண்ட், ஆக்ஷன், சாம்ராஜ்ய கதை. அங்கே மாதிரியே இங்கேயும் கதை சொல்ல ஒரு ஆள், கதை கேட்க ஒரு ஆள். படம் ஆரம்பத்திலேயே சின்ன பசங்க ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிர் நண்பர்களாக இருக்காங்க. ஒரு சமயம் அந்த ஊரை விட்டு ஹீரோவை அவங்க அம்மா கூட்டிட்டும் போயிடுறாங்க. படத்தில் 3/4 மணி நேரம் ஹீரோவோட பில்டப் தான் தூக்கலாக இருக்குது. எந்த மாதிரி பில்டப்னா, ஒரு முறை ஒரு சின்ன பிள்ளைக்கு பிறந்த நாள்னு கேக்கு வெட்ட பிளாஸ்டிக் கத்தியை வச்சுருந்த ஹீரோவை பார்த்து அவங்க அம்மா ஒரு சவுண்டு விடுவாங்க பாருங்கள், சுற்றி இருக்கிறவங்க விடவெடுத்து போயிடுவாங்க. அவ்வளோ பில்டப் கொடுத்தாலும் நம்ம ஹீரோ என்னவோ சின்ன பசங்களோட விளையாடுற ஒரு பையனாக தான் இருப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த பில்டப்புக்கு தக்கன ஹீரோவோட அம்மா அவங்க சத்தியத்தை வாபஸ் வாங்கினதும் அடிக்கிற அடியில் எதிரிங்க ஒவ்வொருத்தனும் 50 மீட்டர் 100 மீட்டர் பறந்து பறந்து விழுறாங்க. இதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட ஆடியன்ஸில் ரெண்டு பேர் முன்னாடி இருந்த சீட்டை எத்தி உடச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். உணர்ச்சி வசத்துக்கு குறையே இல்லை. அங்கங்கே ஹீரோவுக்கு மாதிரி நமக்கும் நரம்பு புடைக்கிற சீன்ஸ்லாம் இருக்குது. பஞ்ச் டைலாக் எழுதினவரை பாராட்டியே ஆகணுங்க. ஹீரோ தன்னோட நண்பனை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு ஒன்றுன்னா கரண்ட்டு கம்பியே இல்லை, கரண்ட்டு கம்பமாக வந்து நிற்பேன்னு. உனக்காக தூண்டில்ல இறாவாவும் இருப்பேன், சுறாவாவும் மாறுவேன். ஹீரோவுக்கு மட்டும் இல்லைங்க, ஹீரோவோட அம்மாவுக்கு ஒரு பஞ்சு டைலாக் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அப்போ சொல்கிறாங்க, ஓடி வர்றவங்க நின்றுட்டாங்கன்னா கையெடுத்து கும்பிடு, நிற்கலைன்னா அவங்க கையை வெட்டி வீசிருன்னு. அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒவ்வொருத்தனும் 7 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா, 7 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு மறந்துட்டியான்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஹீரோயினை காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய ஃபைட் வருது. அந்த ஃபைட்டு முடியவும் ஹீரோயின் கிட்ட ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு ஒருத்தர். 7 வருஷத்துக்கு முன்னாடி கான்சார்னு ஒரு பகுதியை காட்டுறாங்க. கான்சார் மன்னராட்சிக்கு கீழே செயல்படுது. அந்த மன்னர் பதவிக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் மன்னரோட பையன், அதாவது நம்ம ஹீரோவோட நண்பனும் உண்டு. பதவிக்கு போட்டி போடுற ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய ஆர்மியை கான்சாருக்கு கொண்டு வர்றாங்க. ஆனால் ஹீரோவோட நண்பன் ஆர்மிக்கு பதிலாக ஹீரோவை மட்டும் கூட்டிகிட்டு வர்றாரு. ஹீரோவும் எதிரிங்களை அடித்து பறக்க விடுறாரு. ஒரு 10 பேருக்கு கையை வெட்டுறாரு, ஒரு 10 பேருக்கு காலை வெட்டுறாரு, ஒரு 5-6 பேர் தலையே வெட்டிடுறாரு. ஊரே ரத்த வெள்ளமாகுது. எதிரிங்களும் சும்மா இல்லைங்க, ஒரு 1000 புல்லட்டுக்கு மேலே சுட்டிருப்பாங்க. என்ன ஒரு துரதிர்ஷ்டம், அதில் ஒரு புல்லட்டு கூட ஹீரோ மேலே படலை.
கடைசியில் ஹீரோவோட ஃப்ரெண்டு எப்படி அந்த பதவியில் உட்கார்றாரு, பதவியை கைப்பற்றுறாங்களா இல்லையான்னு அடுத்த பார்ட்டில் சொல்கிறதா முடிச்சிருக்காங்க. 2.75 மணி நேர படத்தில் ஹீரோ ஒரு 500 பேரை கொன்று குவிச்சிருப்பார். ஒரு 100 பஞ்சு வச்சுருப்பாங்க. பில்டப்புக்கு குறையே இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் ஒன்று, இந்த 2.5 மணி நேரமும் ஆடியன்ஸுக்கு தூக்கம் மட்டும் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. இந்த படத்தை ஃபேமிலியாக உட்காந்து பார்த்தா மண்டை காஞ்சி தான் வெளியில் வரணுங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போனால் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணிக்கலாம். இந்த லாஜிக் பார்க்குறவங்க, அப்புறம் அந்த டம்மு டும்முன்னு சத்தம் வந்தால் தலைவலி வரும்னு சொல்கிறவங்க தலைவலி மாத்திரையை எடுத்துகிட்டு போக மறந்துடாதீங்க. மொத்தத்தில் salaar மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் மூவியாக இருந்தாலும் நம்ம சேனலில் மோஸ்ட் ரெக்கமெண்டட் மூவியாக வரலங்க.